ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் கமல் ஹாசன். இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, கமல்ஹாசன் அவர்கள் சேலத்தில் இன்றைக்கி ஸ்டாலின் அவர்களை வந்து சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து பேசியிருக்காரு. ஸோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரியே திமுகவுடைய கூட்டணி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் இந்தியாவுடைய அலையன்ஸ் அதில் தான் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அவருடைய ஐடியா அதுதான். அதற்காக டிஎம்கேவை ஆதரிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டிஎம்கே கிட்ட ஊழல் கட்சி அப்படின்ற அந்த ஸ்டாண்டில் தான் இன்னும் கமல் சார் வந்து இருக்கார் அப்படிங்கிறது ஒரு பக்கம். பட் நிறைய நல்திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக அவங்க வந்து நிறைவேற்றிருக்காங்க. அதாவது கமல் சார் சொன்னதில் இரண்டு விஷயங்கள் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த ஊக்கத்தொகை எல்லாத்துக்கும் வந்து கொடுக்குறாங்கல்ல, உரிமை தொகை மாதிரி நம்ம இவங்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு, அது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் மக்கள் நீதி மய்யம் வந்து முத முத பின்பற்றணும், அப்புறம் கிராம சபை கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சிருந்தாங்க. ஸோ அந்த சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராங்க சின்ன சின்னதாக. அதில் கிராம சபை ஒன்று, காசு ஒன்று ஒன்று. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாசிசத்துக்கு எதிர்ப்பு. சரியா? நிறைய விமர்சனங்கள் இருக்கும். அதாவது மோடி வந்து இங்கே வரும் பொழுது ஏன் அந்த கேள்வி கேட்கல, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செங்கலை தூக்கிட்டு உதயநிதி வந்து சுற்றிட்டு இருக்காரு, ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ பல்ல காட்டிகிட்டு இருந்தார், இப்போ என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படின்ற மாதிரி கேட்பதெல்லாம் நியாயம்தான். ஆனால் அது நீங்கள் டிஎம் கிட்ட கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. இது வந்து கமல் சார் கிட்ட நீங்கள் கேட்பதற்கு ஒரு இது கூட கிடையவே கிடையாது. ஏன்னா அவர் பார்த்தாருன்னா அவர் ஓப்பனாக வந்து பேசக்கூடிய ஒரு ஆள் தான். சரிங்களா? அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காகத்தான் இந்த கூட்டணியில் கமல்ஹாசன் அவர்கள் சேர்ந்திருக்கார். இப்போ நினச்சிருந்தா அவர் வந்து வாக்குகளை பிரித்திருக்க முடியும். சீமான் எப்படி பண்ணுற மாதிரி இவருக்கும் ஒரு சில சதவீத வாக்குகள் இருக்குது. அதை பிரிச்சிருந்தால் பிஜேபி ஈஸியாக வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றதுனால கூட்டணி வச்சு பிஜேபியை துரத்தி அடிக்கணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதை தான் கமல் சார் பண்ணி கரெக்டான ஒரு எக்ஸிக்யூஷனில் வந்து போயிட்டுருக்காரு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ அதனால் நிறைய பேர் வந்து கேட்குற மாதிரி இவர் வந்து வேறு மாதிரி போயிட்டார், காசுக்கு வேலை போயிட்டார் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா அது உங்களுடைய புரிதல். 2026இல் கமல் சாரோடைய அந்த ஒரு குணம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த வியூகம் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். சரியா? இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சாலும் வந்து அது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை எனக்கு. ஏன்னா இப்போ டிவி வந்து நடுவில் இருந்துச்சு, கமல் சாரும் ஸ்டாலினும் வந்து உட்காந்து பேசும் பொழுது என்ன கமல் சார் டிவியை நீங்கள் உடைக்கலையே அப்படின்ற மாதிரிலாம் கமெண்ட் போட்டு கிண்டல் அடிக்கிறானுங்க. டேய், சினிமாலேயே வந்து பார்த்தோன்னா கமல்ஹாசன்லாம் என்னப்பா நடிக்கிறாப்புல, ஐயா போர் அடிக்குது புரியல அப்படின்ற மாதிரி விமர்சித்தவங்க எல்லாம் இப்போ வந்து கொண்டாடிட்டு இருக்காங்கடா. அதே மாதிரியே ஒரு விஷயம் நடக்கும், அப்போ நானும் பேசிக்கிட்டு தான் இருப்பேன். அப்போ வந்து உங்களெல்லாம் வந்து நான் சந்திக்கிறேன் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அப்புறம் டிவி ஏன் உடைக்கலை, ஏன் ரிமோட்டை உடைக்கலை அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கானுங்க. அடுத்து இன்னொன்று ஒன்று ஆரம்பிச்சிட்டானுங்க. கமலஹாசன் அவர்களுக்கு ஈரோட்டில் கூட்டின கூட்டத்தை பார்த்துட்டு 200 ரூபா கொடுத்து திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு பண்ணி அங்கே கூட்டு போனாங்களாம். ஏன்டா டேய், அப்படி ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு போயிருந்தா உதயநிதி அவர்கள் பேசும் பொழுது அவ்வளோ பேர் வந்து நின்றுக்குங்களடா. அங்கே ஒரு வேலையும் உள்ள காணோம். ஈரோடு நேற்று பார்த்தியா இல்லையா? எவனாவது அந்த ட்ரோன் ஷாட்டில் காட்டுறான், எவ்வளோ தூரம் வந்து கவர் ஆகுது, எத்தனை பேர் வந்து வந்திருக்காங்க பார்க்கறது கமல் சாரை. நீ வந்து 200ரூவா கூட்டின கூட்டமா? நீ வந்து மக்கள் நீதி மையத்தை சொல்கிற, நாங்கள் 200 ரூபா வந்து காசு கொடுத்து கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு நாங்கள் உறுதுணையாக இருந்து பண்ணுறோமா? என்னாலும் வடை சுடுங்கடா. காவல்துறை வந்து வழக்கு பதிவு வந்து வந்திருக்கான், கமல் மீது வந்து பண்ண போகிறாங்களாம். நீ என்ன வேணாலும் பண்ணு, திமுக என்னாலும் இருக்கலாம், அதை பற்றி எங்களுக்கு மாற்று கருத்து இருக்க தான் செய்யுது. ஆனால் கமலஹாசன் அவர்களை விமர்சிப்பதற்கு உங்களுக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் கிடையாது. ஏன்னா அவன் நேர்மையின் கொம்பன். சீமான் நேர்மை, நான் கருமை எருமை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காப்புல. அவரே கமலஹாசன் முன்னாடி நேர்மையாக இருக்காரான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா கமலஹாசன் அவர்கள் வந்து சம்பாதிக்கிறாருங்க, உழைக்கிறாருங்க, படத்தில் நடித்து வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்து சேமிக்கிறாருங்க, அதில் வந்து கட்சி டெவலப் பண்ணுறாங்கன்னா உங்களை மாதிரி எவனாவது வந்து காசு கொடுப்பானா அப்படின்ற மாதிரி அதில் காசு வாங்கி வந்து கட்சி நடத்தலை. சரியா? நீங்கள் மொதல் வந்து பண்ணுங்கள். நீங்கள் சும்மா வீட்டில் உட்காந்துக்கிட்டு மக்களை நான் சந்திக்கிறேன், மக்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மக்கள்கிட்டே காசை வாங்கிட்டு அப்போ நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து ஊழல் கிடையாதா? மக்கள் வந்து கிட்ட காசு வாங்குறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து பேசுகிறாங்க இவங்க, நாங்கள் தான் வந்து இது கமலஹாசன் வந்து டார்ச் லைட் தூக்கி நிற்கிறாரு. டேய், டார்ச் லைட் தூக்கிட்டு நின்னா என்னடா? சின்ன வாங்கினாச்சா, வாங்கியாச்சா இல்லையா? போட்டி இல்லை, சின்ன வாங்கியாச்சு, நீங்கள் உங்களால் வாங்க முடிஞ்சா சின்னத்தை நீங்களாம் வந்து பேசலாமாடா முத அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சும்மா வந்துட்டு கமலஹாசன்ட்டே நோண்டிட்டு இருக்காங்க. மூடிட்டு உங்கள் வேலையை பாருங்கடா முத. சரியா? இந்த வட்டம் ஜெயிப்பீங்க அது இதுன்னு சொல்கிறீங்கல்ல, பண்ணுங்க. நேர்மையாக நான் இருக்கேன், ஓட்டுக்கு காசு கொடுக்கல அப்படின்னா பண்ணுங்க, பண்ணி ஜெயிச்சு காட்டுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. அதை வந்து பண்ணுறாங்களா நம்ம தான் பார்ப்போம். அதுக்கடுத்து விமர்சனம் பண்ணுங்க. அடுத்து ஒருத்தன் கேட்டிருந்தான், நீ கமலஹாசன் அவர்களை ஏன் சப்போர்ட் பண்ணுறப்ப நீ மக்கள்கிட்ட தானே கேள்வி கேட்கணும், எதுக்கு நீ வந்து டிஎம்கே கிட்ட போன அப்படின்றாங்க. டேய், மக்கள்கிட்ட கேள்வி கேட்டால் மக்களுக்கு புரியுற ஒரு சக்தியில் இல்லைடா அவனுங்க. அவனை மாறி மாறி ஓட்டு போட பழகிட்டானுங்கடா. எவனாலும் சரி, எந்த தம்பியாலும் சரி, இல்லை டம்ளராக இருந்தாலும் சரி, எவன் கற்று கற்று கற்றுனாலும் ஒருத்தன் வந்து கேட்க மாட்டானுங்க. சோசியல் மீடியா வச்சு நம்ம சொல்லவே முடியாதுங்க. சரிங்களா? மக்கள் வந்து தன்னால் உணர்ந்து போடணும். அதுதான் கமல் சார் சில வியூகம் வந்து அமைச்சிருக்காரு. இது வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். சரிங்களா? ஸோ நீங்கள் நம்புறீங்களா நம்பலீங்களாங்கிறது தெரியல, பட் என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்னுடைய ஒரு புரிதல். சரியா? கமலஹாசன் என்னப்பா சொம்படிக்கிறியான்றீங்களா? அதாவது இது எப்படி நான் சொல்லணும் அப்படின்னா, படத்தில் இப்படி தான் வந்து சொல்லிட்டு இருந்தானுங்க, என்னையா அந்த படம் பண்ணுறான்ட்டு. அதே மாதிரி அரசியல் இப்போ சொல்கிறானுங்க. ஸோ எப்படின்னா சொல்லிட்டு போட்டோம், இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுட்டு வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க மக்கள் நீதி மய்யமுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே. அவங்களுக்கான சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிறது தான். சரியா? எவன் என்னாலும் பேசிட்டு போகிறான் அப்படிங்கிறது தான். இது ஒன்று நம்ம சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அடுத்து வந்து மோடி அவர்கள்கிட்ட கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். வீரம்னா என்ன தெரியுமா? பத்திரிகையாளர்கிட்ட நீ உட்காந்து ஒரு பேட்டி கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் இது வரைக்கும் அவர் எந்த இன்டர்வியூஸ் எதுவும் கொடுத்ததில்லை.
கட் பண்ணால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா இவர் நைட் பேசுகிறார், அடுத்த நாள் மோடி வந்து உட்கார்றார் சேனலில். புரியுதா உங்களுக்கு? இதையும் சொந்து ஒருத்தன் தூண்டி விடுறதுனா அது வந்து கமலஹாசன் மாதிரி ஒரு ஆண் மகனால தான் முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படியே கையெடுத்து கும்பிட்டார் அப்படிங்கிறது தான் வேற லெவல் செஞ்சு விட்டார். அடுத்து சினிமா செய்திகள். விக்னேஷ் ராஜா அவர்கள் டினை பண்ணிட்டாருங்க. அதாவது சத்யாவுடைய ரீமேக் வந்து பண்ணுறதா ஒரு ஐடியா இருந்தது அசோக் செல்வன் வச்சு, பட் அது பண்ணலை அப்படின்ட்டாங்க. நல்ல வேலைடா, கமலஹாசன் அவர்களை வந்து அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு ஏதாவது பண்ணாமல் இருந்தால் சரி. ஏன்னா பண்ணுறேன்ற பேரில் அசோக் செல்வன் வந்து ஒழுங்காக பண்ணலைன்னா அது வந்து கமலஹாசன் அவர்களுடைய ஒரு பயங்கரமான படம் சத்யாங்கிறது. ஸோ அதெல்லாம் வந்து வீணாக போயிடும். நல்ல வேலை அது பண்ணாமல் இருக்கிறது நல்ல விஷயம் தான் அப்படிங்கிறது. அப்புறம் அன்பறிவு அவர்கள் தக்லைஃப் பற்றியும் லோகேஷ் அவர்களுடைய ரஜினி படம் அதை பற்றியும் பேசியிருக்காரு. என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து லைவ் ஆக்ஷன் தான் பண்ணியிருக்கோம் அந்த படத்தில், ரெண்டு படத்துலையுமே. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு படத்துலையும் பெஸ்ட் அவுட்புட் வந்து வரும். ஆனால் KS 237 நாங்கள் இயக்க போகிற படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபைட் வந்து யூனிக்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது தக் லைஃபு லோகேஷ் ரஜினி படத்தோட KS 237 கமலை ஹாசனை வைத்து இயக்க போகும் ஒரு படம் இருக்குல்ல அன்பறிவு, அதை வந்து மிரட்டி இருப்பாங்களாம். அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜியில் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி வரப்போகுது. அப்புறம் இந்தியன் 2 கர்நாடகா ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசர் ராகுல் ரோமியோ பிக்சர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல ரெக்கார்ட் ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. ஸோ இந்தியன் 2 மே மாதம் ரிலீஸ் அப்படிங்கிறத நேற்று சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ரைட்ஸும் வந்து ஒன்று ஒன்றா வந்து சேலாக ஆரம்பிக்குது. அது வந்து கொஞ்சம் ஒரு பெனிஃபிட் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து கமலஹாசன் அவர்களும் பா ரஞ்சித் அவர்களும் வந்து படம் வந்து அடுத்து சேர போகிறாங்க ஒன்றா அப்படிங்கிறது ஒரு அப்டேட் வந்திருக்கு. பட் எலெக்ஷன் அப்புறம் தான் அனௌன்ஸ்மெண்ட் வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இருக்கிற படத்தை முடிங்கப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பேசுகிறாங்க. ஸோ அதை முடிச்சுட்டு இதை வந்து பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா KS 237 வரைக்கும் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து ரஜினி அவர்கள் எது கமல் சார் பண்ணாலும் அதை காப்பி அடிக்கிறதுல அவர் வந்து வல்லவர் அப்படிங்கிறது க்ளீனாக காமிச்சிட்டே இருக்கார் திருப்பி திருப்பி. ஸோ மஞ்சுமல் பாய்ஸ் டீம் வந்து கமல் சார் வந்து பார்த்து அதை வந்து இது பண்ணோடனே அந்த படம் நல்லா ஓடின பிறகு இப்போ ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டீம் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காரு. இதே தான் லோகேஷ் பண்ணோடனே லோகேஷ் வச்சு ஃபோட்டோ எடுக்கிறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தார். என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நாங்கள் என்ன கார்த்திக் சுப்புராஜில் போய் இதாக எடுக்கிறோம், ஏன்னா தெரியும் கார்த்திக் சுப்புராஜும் மண்டையில் சரக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னு புரியல. ரஜினிகாந்த் அவர்கள் அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அடுத்து வந்து அரசியல் விமர்சகர்கள் நிறைய பேர் வந்து கமலஹாசன் அவர்களுக்கு கொங்கு மண்டலத்தில் நல்ல ஒரு வாக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நகர்ப்புறங்களில் நல்ல வாக்குகள் இருக்குது. அது வந்து திமுக பயன்படுத்தி கரெக்டாக பிளான் பண்ணிட்டாங்க. பட் நாடாளுமன்றம் இது பரவாயில்ல, பட் சட்டமன்றம் வரும்ல 2026, அப்போ வாங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து டேனியல் பாலாஜி அவர்கள் வந்து மரணம் அடைஞ்சிட்டார் இன்றைக்கி அப்படிங்கிற நியூஸ் வந்து உங்களை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வேட்டையாடு விளையாடு 2 மெயினான ஒரு வில்லன். இப்போ தான் வந்து கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா கதை சொல்லணும், அதை வச்சு டெவலப் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தார். இப்போ இவர் வந்து இல்லை அப்படிங்கிறப்ப அந்த வேட்டையாடு விளையாடு 2 வந்து எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ கமலஹாசன் அவர்களும் வந்து இரங்கல் செய்தி வந்து கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி இறந்தும் நீங்கள் வந்து கண் பார்வை வந்து நீங்கள் தானம் பண்ணதுனால கண்டிப்பாக பார்த்துட்டு தான் இருப்பீங்க.
இளம் வயதினர் வந்து மரணம் அடைகிறது அப்படிங்கிறது வந்து அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஒரு நல்ல ஒரு கலைஞன் அப்படிங்கிறது தான். ஓகே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நான் கமல்ஹாசன் சார்பாக டேனியல் பாலாஜி அவர்களுக்கு அவர்கள் குடும்பத்தாருக்கும் ஆழ்ந்த இரங்கல்கள் வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.